ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தா சரணம். இணையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய பதிவும் நமது நேயர் கேட்ட கேள்விக்கு விடையளிக்கும் நோக்கில் ஒரு பதிவு தான். நமது சகாதேவன் சகா மாமூலாக கேட்குறவர் தான் சந்தேகம். அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, ஐயா, ஒரு கிரகம் ராசி சந்தியில் இருந்து தசா நடத்தினால் எந்த இடத்து பலனை தரும் அப்படின்றத கேட்டிருக்கார். பொதுவாகவே ஒரே ஐடியாவில், அதாவது ஒரு ஐடியாவில் வச்சு எல்லா புக்கையும் படிக்கணும். ஜோதிட நூல்கள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை வச்சுருக்கோம். இப்போ வந்து மூல நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய குமாரசுவாமி எடுத்தோம்னு வச்சுக்கோமே, அதில் வந்து வீரவநல்லூர் குமாரசுவாமி தேசிகர் அது ஒரு மாதிரி பலனை சொல்லி போயிட்டுருப்பார். அப்படியே அவர் காலத்துக்கு பின்னால் வரக்கூடிய பிருகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா வராகமிகிரர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, அவர் ஒரு கான்செப்டில் ஒரு அதே 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், 9ஆம் பாவம், பாவத்தினுடைய காரகத்துவங்கள், பாவத்தினுடைய செயல்பாடுகள், கிரகத்தினுடைய காரகத்துவங்கள், கிரகத்தினுடைய குணாதிசயங்களை ஒவ்வொரு புக்லேயும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்று போட்டிருக்கும். கொஞ்சம் ஒரு புக்கில் வந்து மாடிஃபிகேஷன் பண்ணி போட்டிருக்கோம், ஒரு புக்கில் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு போட்டிருக்கோம். இதே இப்போ வந்து இவர் கேட்ட மாதிரி வந்து கீரனூர் நடராசன் எழுதின ஜாதக அலங்காரம் எடுத்து படித்தோம்னா அது வந்து கொஞ்சம் ட்ரெண்டில் மாறி வரும். அப்போது ஒரே விதிகள் தான், ஒரே கோட்பாடு தான், ஆனால் கொடுக்கக்கூடிய மூல நூல்கள் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படுவாங்க. நம்ம ஒரு புக்கில் ஒரு மாதிரி அப்படியே படிச்சுக்கிட்டு போயிருப்போம். இப்போ காளிதாசன் எழுதின காலாமிரதம் எடுத்து படித்தோம் அப்படின்னா அதில் ஒரு மாதிரி வந்துகிட்டு இருக்கும். இது பூராமே திருக்கணிதத்தில் வந்துட்டு இருக்கும். அதே 9ஆம் பாவத்தை காளிதாசர் எழுதுனதுக்கும் குமாரசுவாமி தேசிகர் எழுதுறதுக்கும் வராகமிகிரர் எழுதுறதுக்கும் கீரனூர் நடராசன் எழுதுறதுக்கும் வித்தியாசங்கள் கொஞ்சம் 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 மாறுபடும். அப்போ என்ன ஆகும்னா குழப்பம் மிஞ்சி போயிடும். அதே குழப்பம் தான் இவருக்கு வந்திருக்கு. என்ன எழுதிருக்காருன்னா, ஒரு கிரகம் ராசி சந்தியில் இருந்து தசா நடத்தினால் எந்த இடத்து பலனை தரும்? தசாவுக்கு வந்து ராசி சந்தி எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது லக்கணத்துக்கும் ராசிக்கும் தான் எடுக்கணும். பொதுவாக ஒரே லக்கணம் ஒரே ராசி, அதுவும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது தசா வந்து சரியான முறையில் தசா நடந்துட்டு இருந்தது அப்படின்னா, அதாவது வந்து இளமை காலம், அதுலேயும் அவருக்கு வந்து பாதகமல்லாத தசையும், தனது வாழ்நாள் காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய யவன காலத்துலேயும் வந்து நல்ல ஒரு தசை நடந்துருச்சு அப்படின்னா அவங்க தப்பிச்சிருவாங்க.
ஒரே ராசி ஒரே லக்கணம் இருக்கும் பொழுது அந்த ராசிக்கும் லக்கணத்திற்கும் பாதகாதிபதியோ மாரகாதிபதியோ அட்டமாதிபதி ஆறாவது அதிபதியோ தசை நடத்தினா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க மேலே வரக்கூடிய ஒரு வாழ்க்கை பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி லக்கண புள்ளி இவர் சொல்கிற மாதிரி ஒரு ராசியில் ராசி சந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு ராசிகளுக்கு இடையில போய் நின்றுச்சு அப்படின்னா அதை நம்ம கோடு போடுறோம் இல்லையா? மேச ராசிக்கு 30 டிகிரி தள்ளி ஒரு கோடும், அதை ரிஷப ராசி அதிலிருந்து ஆரம்பித்து மிதுன ராசிக்கு 30 டிகிரி தள்ளி ஒரு கோடு போடுறோம் இல்லையா? அந்த கோட்டில் போய் ஒரு கிரகம் நின்றுட்டா அந்த கிரகம் என்ன பண்ணும் அப்படிங்கிறத அவர் தசாவில் கேட்டிருக்காரு. அது லக்கணத்துக்கும் ராசிக்கும் தான் பார்க்கணும். உதாரணமாக மேசராசியினுடைய 29 30வது டிகிரியில் அல்லது ரிஷபராசியினுடைய 1வது டிகிரியில் ஒரு லக்கண புள்ளியோ அல்லது ராசி புள்ளியோ அமைஞ்சாதான் இந்த சந்தேகம் வரும். இப்போ உதாரணமாக ஒரு லக்கண புள்ளி இங்கே உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோமே. இந்த லக்கணம் மேச லக்கணத்துக்கு லக்கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் எங்கேயே இருக்கட்டும், லக்கண புள்ளி அந்த இடத்துல விழுந்துருது. அப்போ இந்த லக்கண புள்ளி விழுகிறது வந்து மேச ராசியை எடுத்து செய்யுமா ரிஷபராசியை எடுத்து செய்யுமா அப்படின்ற ஒரு குழப்பம் வரும். அந்த குழப்பம் என்ன பண்ணும்னா பல நேரங்களில் மேசராசி மாதிரி பேசும், பல நேரங்களில் ரிஷபராசி மாதிரி பேசும். இது ரெண்டையுமே புரிஞ்சுக்க முடியாது. பேசும் அப்படின்றது என்னென்னா ஜாதகருடைய தன்மையே சில நேரங்களில் முரட்டு சுபாவம் இருக்கும். தேவையில்லாமல் கை வச்சிருவார். கை வச்சு வில்லங்க விவகாரங்களை எடுத்துகிட்டு போயிடுவார். அதனால் வரக்கூடிய விளைவுகளை அனுபவிச்சுட்டு ரிஷபராசி மாதிரி படுத்துக்கிட்டு ஆசைப்படுவார். இது நம்ம செஞ்சிருக்க வேணுமா, செஞ்சிருக்க வேண்டிய வேலை தானா, நமக்கு இது தேவைதானா, நமக்கு இந்த அலுவல் அவசியமான விஷயமா அப்படின்றதெல்லாம் ஆசைப்படும். அப்போது இந்த பக்கம் நிற்க முடியாமல் அந்த பக்கம் நிற்க முடியாமல் ரெண்டும் கட்டான இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து லக்கண புள்ளி இருந்தால் சேம் டிட்டோ ராசி புள்ளிக்கும் அதே தான். என்ன, இந்த லக்கண புள்ளிக்கு இந்த மேச லக்கணத்துக்கு 5 குடையினுடைய தசை நடக்குதுன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே 4 குடையினுடைய தசையாக போயிடுது ரிஷப லக்கணத்துக்கும், அது வந்து பெருசாக பாதிக்காது சூரியனுடைய தசை. அடுத்து புதனுடைய தசை நடக்குது அப்படின்னா மேச லக்கணத்துக்கு 6 குடையவனாக செயல்படுவான், ரிஷப லக்கணத்துக்கு 2 5 குடையவனாக செயல்படுவான். அப்போது அந்த இடத்துல வந்து இந்த கிரகம், அதாவது லக்கண புள்ளி அப்படின்னு சொல்கிறத கூட வந்து துல்லியமாக எடுத்தோம் அப்படின்னா இது கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் நிற்கும். இது வந்து விடுபட்ட, அதாவது வெட்டுப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி உடைப்பட்ட நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய அமைப்பு. அப்போ பஞ்சமாதிபதியினுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய லக்கண புள்ளியோ ராசி புள்ளியோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் உள்ள நுணுக்கமாக போகும்போது எந்த சாரத்தில் லக்கண புள்ளி நிற்கிது, அந்த லக்கண புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த பாவத்தினுடைய கிரகம், அந்த பாவத்தினுடைய கிரகம் கெடாமல் இருந்தால் இந்த சந்தியில் இருக்கக்கூடிய லக்கண புள்ளியும் ராசி புள்ளியும் பெருசாக ஒன்றும் பாதிக்காது. அதே மாதிரி வந்து அந்த தசா நடத்தக்கூடிய கிரகம் அப்படின்றத வந்து அந்த சந்தியில் இருந்தால் என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம எடுத்து பார்க்கணும். இல்லையா? உதாரணமாக வந்து இங்கே குரு நிற்கிறாருன்னு வச்சுக்கோமே.
தசை நடத்துகிறார். சுபகிரகம், ஜோதிட சாஸ்திரத்தின் சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு அந்த இடத்துல ஒரு 29 டிகிரியில் மேச ராசியில் நின்று தசை நடத்துகிறார். அந்த குருவாகப்பட்டவர் லக்கணம் வந்து தனுசு லக்கணமாக இருக்கு. இந்த லக்கணாதிபதி போயிட்டு 5ஆம் இடத்துல உட்கார்றார். இப்போ 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய லக்கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் லக்கணத்துக்கு 5ல் நல்ல ஒரு அமைப்பு திரிகோணத்தில் உட்காந்துருக்கார். அந்த திரிகோணத்துக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது 9ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய சாரத்தில் உட்காருவார். அப்போ நம்ம என்ன எடுப்போம், பலன் எடுக்கும் பொழுது எப்படி எடுப்போம் அப்படின்னா, தசாநாதன் நின்ற நட்சத்திர அதிபதி அவர் யார்? ஒரு தசாநாதன் 6, 8, 12 கூடியவரோடு சம்பந்தப்பட்டு தசை நடத்தினாலுடைய அந்த தசை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது 6, 8, 12 அந்த தசை வந்து 6, 8, 12 கூடிய அந்த கெடு பலன்களை தரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதேமாதிரி அந்த தசாநாதன் நிற்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது பாக்கியாதிபதியினுடைய சாரத்தில் உட்காந்துருக்கார். அப்போ அந்த கிரகம் தசை நடத்தும் பொழுது, ஒரு கிரகம் தசை நடத்தும் பொழுது அது நின்ற சாரம், நின்ற இடம் இல்லையா, நின்ற சாரம் நின்ற இடம், இது ரெண்டையுமே எடுத்து பேசும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதே மாதிரி அந்த கிரகம் எந்த பாவகத்திற்குடைய கிரகமோ அந்த பாவகமும் பேசும். அப்போ ஒரு கிரகம் தசை நடத்தும் பொழுது குரு தசை நடத்துறாரு, லக்கணம் பேசும், 4ஆம் இடம் பேசும், 5ஆம் இடம் பேசும், சமயத்தில் 6ஆம் இடமும் பேசும். இந்த பாவகங்களின் வழியாக அவர் தர வேண்டிய பலன்களை சூரியனிடமிருந்து எடுத்து தருவார். எப்படி இந்த பாவத்தில் உட்காந்து சூரியன் அவர் தான் வந்து சாரம் கொடுத்தவர். இந்த சாரநாதனின் அடிப்படையை கொண்டு பாக்கியஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியாதிபதியினுடைய அமைப்புகளை அத்தனையும் பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேசராசியையும் ரிஷபராசி, ஏன்னா நம்ம எடுக்கிறது என்ன அப்படின்னு எடுப்போம்னா எந்த சாரத்தில் இருந்து தான் அவர் தசை நடத்துகிறார் அப்படின்னு தான் எடுப்போம். அப்போது கார்த்திகை 1ஆம் பாதத்தில் நிற்கிறார் அப்படின்னா, கார்த்திகை அப்படின்னு சொல்லக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் இருக்கார் அப்படின்னா அவர் பாக்கியாதிபதியினுடைய சாரத்தை எடுத்தால் அவர் தசை நடத்துகிறார். இங்கே சந்தியை நம்ம பார்க்க மாட்டோம். ஏன்னா இங்கே உடைப்பட்ட நட்சத்திரமாக கார்த்திகை 1, 2, 3, 4 இங்கே முழுசுமே சந்தியாக இருந்தாலும் இது வந்து கற்பனை கோடுகள் மட்டுமே இல்லையா? அப்போ அந்த சந்தியில் இருந்தாலும் பாக்கியாதிபதியினுடைய சாரத்தில் தான் அவர் அந்த தசையை நமக்கு தர வேண்டிய அனைத்து பலாபலன்களையும் பாக்கியாதிபதியினுடைய அமைப்பில் இருந்து அவர் தருவார். பஞ்சமஸ்தானத்திலே உட்காந்துருக்கார். குரு மீண்டும் லக்கணத்தை பார்த்துடுறார். அப்போ லக்கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பஞ்சமஸ்தானத்தில் உட்காந்து லக்கணத்தை பார்க்குறது அப்படின்றது வந்து ஸ்திரமான ஒரு அமைப்பில் அந்த ஜாதகருக்கு அந்த 16 வருட குருதசை மிக அருமையாக நடந்து முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையை அவர் தந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கார். ஆறாவது தசையாக மட்டும் வரக்கூடாது, அது வந்து மாரக தசையாக வரும். அப்போ வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பாக்கியாதிபதியினுடைய சாரத்திலேயே உட்காந்தாலும், பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசிரியை உட்காந்தாலும், அந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடியது ஆறாவது குரு தசையாக வந்தால் அது லக்கணாதிபதியினுடைய தசையாகவே இருந்தாலும், லக்கணத்துக்கு 4 கூடையவரும் லக்கணத்துக்குடையவருமான தசையாக இருந்தாலும் மாரக தசையாக வரும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். வண்டி வாகனங்களில் கனமான பணப்பரிமாற்றத்தில் நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடிய பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய சொத்து, செல்வம், தங்க நகைகள் இது எல்லாமே களவு போகிறதுக்கான வாய்ப்புகளும், வீடு வாசல் இருந்தால் விற்பனை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளும், அதனால் ஏற்படக்கூடிய மனக்குழப்பத்திற்கு ஆளாகக்கூடிய அமைப்பில் அந்த குரு தசை நடக்கும். இருந்தாலும் அந்த குரு 9ஆம் பார்வையாக லக்கணத்தையும் 5ஆம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறது அப்படிங்கிறது வந்து பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தாலும் பெரியவங்களுடைய ஒரு வழிகாட்டுதலின் பேரிலும் அவர் தப்பிச்சுவார் அப்படின்றது ஒரு விஷயம், அதை எடுத்துக்கலாம். அடுத்து இங்கே ஒரு நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னா செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இங்கேயும் உடையப்பட்ட நட்சத்திரம் சமமாக இருக்கும். இங்கே தலையில் இருக்குது, இந்த பக்கம் கால், இங்கே சமமாக வெட்டுப்பட்ட நட்சத்திரம். ஒருவேளை இந்த இடத்துல இருந்தால் கண்டாந்தர நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கிருந்தால் வந்து அந்த பாதிப்பை கொடுக்கும். இப்போ இங்கே என்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா புதனுடைய நட்சத்திரம் இருக்கும். இந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதியினுடைய நட்சத்திரத்தில் நின்று அந்த தசை நடத்தும். ஏன்னா இங்கே வந்து இந்த நட்சத்திரம் முடிஞ்சு போயிடும், இந்த மண்டலத்தோட இந்த நட்சத்திரம் முடியுது. அப்போ இந்த சந்தியில் குரு இருந்தால் இங்கே எங்கே போய் 7, 8 போயிட்டு உச்சமாகக்கூடிய குரு, உச்சமாகக்கூடிய குரு சந்திரனுடைய நட்பு வீட்டில் இருந்து தசை நடத்தும் பொழுது 8இல் மறைந்த குரு, பொதுவாக குரு 6ல் மறைஞ்ச நல்ல பலனை தருவார். புதன் 8இல் மறைந்தால் நல்ல பலனை தருவார். இதனால் இது 8ல் மறையக்கூடிய குருவாக இருந்தாலும் உச்சமடைந்த குருவாக இருக்கும். பொதுவாக உச்சப்பகுதி அப்படின்றது வந்து 5 டிகிரியோட முடிஞ்சு போயிடும் அவருடைய சாரத்திலேயே. அது பூசம் நட்சத்திர சாரத்தில் வந்து அவருடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது உச்சத்தில் வந்து பரம உச்ச பாகைங்கிறது வந்து 5 டிகிரியில் 5 பாகையில் வந்து பரம உச்சத்தை முடித்து அப்புறம் வந்து அவரோ கணத்தில் வந்துட்டு இருப்பார். இங்கே இந்த சந்தியில் இருந்தால் இந்த அதாவது பாதகாதிபதியினுடைய சாரத்தில் இருந்து தசை நடத்தக்கூடிய குருவாக இருந்து இங்கேயும் இந்த இடத்துலையும் குரு இங்கே இருக்கார். கேட்டை 4ஆம் பாதத்தில் இருந்தாலும் அந்த சிரமத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நட்சத்திர ரீதியாக, அதாவது வந்து நட்சத்திர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 7, 10 கூடிய அதாவது பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய சாரத்தில் நின்று தசை நடத்தும் பொழுது வேணால் அந்த சிரமத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அப்போவுமே சந்தியில் இருக்கக்கூடியது அந்த நட்சத்திரத்தினுடைய விஷக்கழி, அதாவது விஷ நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கண்டாந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கண்டாந்திர நட்சத்திர பாதங்களில் இருந்தால் மட்டும்தான் அந்த சிரமங்களை கொடுப்பாரே ஒழிய மற்றபடி வேறு எந்த இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிருத்திகை, மிருகசீரிஷம், உத்திரம், இந்த இடத்துல வரும்போது விஷாகம், இந்த இடத்துல வரும்போது செவ்வாயினுடைய நட்சத்திரம் அவிட்டம், இந்த இடத்துல வரும்போது பூரட்டாதி. இந்த இடத்துல இருக்கும்போது எந்த கிரகமும் அந்த கிரகத்தினுடைய பாவகத்தன்மை, அதாவது எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அந்த நட்சத்திரம் வந்து அந்த லக்கணத்திற்கு எத்தனாம் பாவாதிபதி, அந்த ராசி, அதாவது அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி அந்த லக்கணத்திற்கு நண்பனா பகைவனா, இது மட்டும் தான் நம்ம எடுக்கணுமே ஒழிய அந்த சந்தில நிற்கக்கூடிய கிரகம் தசை நடத்தும் பொழுது எந்த பாவம் நின்ன பாவத்துக்கு பேசுமா அல்லது அடுத்த பாவத்துக்கு பேசுமாங்கிறத எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, லக்கண புள்ளி வந்து 15வது டிகிரி தான் நிற்கிது, அப்போ இங்கிருந்து இந்த 15வது டிகிரி மகரத்துக்கு வந்து 15வது டிகிரி தான் முழு ராசி, இங்கிருந்து கும்பத்துக்கு 15வது டிகிரி தான் அடுத்த ராசி. அப்போ லக்கண பாவத்துக்கு வந்து 15வது டிகிரி, லக்கண பாவத்துக்கு வந்து ரெண்டாம் பாவம் வந்து அடுத்த மூணாவது ராசியில் இருக்கக்கூடிய 15 டிகிரி, மூணாம் பாவம் நாலாவது ராசியில் இருக்கக்கூடிய 15 டிகிரின்னு எடுத்துகிட்டு போவாங்க. அது அவசியம் இல்லை. லக்கண புள்ளி உக்காந்தது எது? இப்போ உதாரணமாக இந்த லக்கண புள்ளியே வந்து தனுசு லக்கணமாக இருந்தது, இங்கே பூராணம் ஒன்றாங்கால் ரெண்டாங்காலில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோமே. அப்போ இங்கே 6 11 சாரத்தில் லக்கண புள்ளி உட்காந்துருச்சு. நெருக்கி கொண்டு போவோம். லக்கண புள்ளியை கொண்டு போயிட்டு உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் போடுவோம். மீண்டும் லக்கண புள்ளி எங்கே உட்காந்துருக்கு? பாக்கியாதிபதியினுடைய சாரத்தில் உட்காந்துருக்கு. பாக்கியாதிபதியினுடைய சாரத்தில் லக்கண புள்ளி உட்காந்து, பாக்கியாதிபதியினுடைய சாரத்தில் வந்து லக்கணாதிபதி உட்காந்து, லக்கணாதிபதி மீண்டும் திரும்பி பார்க்கும் பொழுது ஆறாவது சேவை வந்தாலும் அந்த குருதசை வந்து எதையும் பாதிக்காது. நம்ம இப்படி தான் பலன் எடுத்துக்கணும். அதை விடுத்து அந்த மாதிரி கொண்டு போகக்கூடாது. இது எங்கே இந்த மாதிரி ஒரு விஷயம் வருது அப்படின்னா, நஷ்ட ஜாதகம் அப்படின்னு ஒன்று போடுவோம். ஒருத்தருக்கு ஜாதகம் இல்லை, ஒரு பிரச்சனை ஜாதகம் போடுறோம், அல்லது ஆருடம் பார்க்குறதுக்கு ஒரு ஜாதகம் போடுறோம் அப்படின்னா அது வந்து நஷ்ட ஜாதகம் அப்படின்னு பேர். அந்த இடத்துல தான் இந்த கிரகத்தினுடைய தன்மைகள் சந்தியில் இருந்தால் கடுமையை தரக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுக்கணும். அப்போ அதில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கிரகங்கள் நிற்கக்கூடிய அமைப்பில் ஒரு கிரகம் திரைக்கோணத்தில் நிற்கணும். 1 2 3, மொதல் 10 டிகிரி, ரெண்டாவது 10 டிகிரி, மூணாவது 10 டிகிரி, மொதல் 10 டிகிரி, ரெண்டாவது 10 டிகிரி, மூணாவது 10 டிகிரி. அப்போ அந்த திரைக்கோணத்தை வந்து, அதாவது ஒரு ராசியை மூணா பங்குன திரைக்கோணத்தில் மொதல் 10 டிகிரிக்குள்ளே ஒரு கிரகம் உள்ளே வருது அப்படின்னா அந்த கிரகம் அதுலேயும் வந்து மெதுவாக நகரக்கூடிய கிரகம், விரைவாக நகரக்கூடிய கிரகம், அதாவது மந்தகதியில் இருக்கக்கூடிய கிரகம்னு சொல்கிறோன்னா சனி, ராகு, குரு கூட ஒரு வருஷத்தில் நகரக்கூடிய கிரகம். இதில் மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரன், செவ்வாய், புதன், இதெல்லாம் கடகட நகரக்கூடிய கிரகங்கள். மந்தகதியில் வரக்கூடியது முதல் மந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி. இவங்களையெல்லாம் வந்து ஒரு லிஸ்ட்டில் எடுத்து நம்ம வந்து அவங்க எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றது வந்து நஷ்ட ஜாதகத்தில் தான் அந்த பலனை நீங்கள் பார்க்கணும். அப்போது மொதல் 10 டிகிரியில் இருக்கக்கூடியது உள்ளே வருது.
அதாவது வந்து இந்த ராசி சந்தியிலே இந்த இடத்துல வந்து மொதல் 10 டிகிரியில் இருக்கக்கூடியது அது அந்த பால்ய பருவம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது விளையாட்டுத்தனமாக இருக்குமா அந்த கிரகம், பலனை வந்து பெருசாக தராதான். அதாவது நஷ்ட ஜாதகத்தில் இந்த குரு லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அசுபதி 10.3 டிகிரிக்குள்ள 4 பாதங்களில் கேதுனுடைய பாதங்கள்னா இந்த குருவாகப்பட்டவர் லக்கணாதிபதியாக இருக்கும் பட்சத்திலும் குறைந்த அளவு பாகையில் நிற்கும் பொழுது அந்த 5ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த 1 4 கூடிய பாவம் லக்னாதிபதி வந்து ஓரளவுக்கு திண்ம பலனை இழந்தவராகவும் ஆன்ம பலனை இழந்தவராகவும் சுய நினைவு தப்பியவராகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை சொல்லும். 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு, வாசல், வண்டி, வாகனம், தாயார் இந்த உறவுகளுக்காக ஏங்கும். லோ டிகிரி எல்டின்னு வருது இல்லையா, அந்த லோ டிகிரி அப்படின்னு சொல்லக்கூடியது எடுக்கும் பொழுது இது அதற்காக சிரமப்படக்கூடியது. எல்லாமே இருக்கும், ஆனால் அவர் அனுபவிக்க முடியாது அப்படின்றத சொல்லும். இது வந்து நம்ம ஆருடத்துலையும் பிரசன்னத்திலையும் நம்ம எடுத்தோம்னா அது கரெக்டாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய திரைக்கோணம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த 10 டிகிரிக்கு பின்னால் இருக்கக்கூடிய 20 டிகிரியில் சுக்கிரனுடைய பாதத்தில் நிற்குது. 1 2 3 4. அப்போ அந்த இடத்துல வந்து இங்கே வந்து அசுபதி 4ஆம் பாதம் வந்துடும். ஏன்னா 13.2 வரைக்குமே வந்து ஒரு பாதம் நிற்கும். இங்கே வந்து சுக்கிரனுடைய 1 2 3. அப்போ அசுபதி 4ஆம் பாதத்துலேயும் சுக்கிரனுடைய 1 2 3 பாதத்துலையும் வரும்பொழுது 1 2 3 பாதத்தில் வரும்போது கிட்டத்தட்ட 4 பாதங்கள் அப்படின்னு வரும்பொழுது அந்த 10 டிகிரிக்குள்ளே, அந்த 10 டிகிரிக்குள்ளே வரும்பொழுது நல்ல வாலிய பருவம், வாலிப பருவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, யவன பருவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அதே. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த கிரகம் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னாதிபதியாக தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதியாக போயிட்டு அந்த இடத்துல இருந்து பார்வையை செலுத்தக்கூடிய அமைப்பிலும் லக்கணத்தை பலப்படுத்துவார். 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிற்கு 2ஆம் இடத்துல போய் உட்காரும் பொழுது வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம், தாயாருடைய உடல் நலம், தாயாருடைய அன்பு, அரவணைப்பு அனைத்திற்கும் பாத்தியப்பட்டவராக இருக்கக்கூடிய அமைப்பை அது கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் அந்த பக்கமாக போச்சு அப்படின்னா மீதி 20லிருந்து 30 டிகிரிக்குள்ள சுக்கிரனுடைய பரணி 2, அதாவது 3 4 அல்லது 4ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சூரியனுடைய கிருத்திகை 1ஆம் பாதம், அந்த 10 டிகிரிக்குள்ள நின்னா கிழட்டு பருவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எது சொல்லுதுன்னா காலாமிரதம் அப்படின்ற காளிதாசர் சொன்ன காலாமிரதத்தில் சொல்லுவார். அதாவது மொதல் 10 டிகிரி மொதல் திரைக்கோணத்தில் இருக்கும்பொழுது பிள்ளை பருவம், அதாவது வந்து பால்ய பருவத்தில் இருக்கக்கூடிய கிரகம், அது அப்போ தான் அந்த ராசிக்குள்ளே போகும் பொழுது வளரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதில் அந்த பால்ய பருவமாக இருக்கக்கூடிய கிரகம் விளையாட்டுத்தனமாக இருந்து கொடுக்கக்கூடிய பலன்களை கொடுப்பதற்கு மறுக்கும், கொஞ்சம் வந்து லேட்டாக கிடைக்கும். அடுத்த திரைக்கோணம் அப்படின்னு சொல்லக்கூடியது யவன பருவம். அந்த யவன பருவத்தில் அந்த கிரகம் என்னென்ன பலனை தரணுமோ அந்த பலனை பூரா தரும். எந்த பாவத்திற்கு? 5ஆம் பாவத்து பலன் அல்ல, லக்னாதிபதியினுடைய பலன், லக்னாதிபதிக்கும் 4 கூடிய பலனை சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கே வந்து 6, 11 கூடியவனாக இருக்கான். நம்ம ஒரு விதத்தில் இங்கே நம்ம வந்து நம்ம வேத ஜோதிடம் அப்படின்னு எடுக்கும் பொழுது சுக்கிரனுடைய சாரத்தை எடுத்தோம் அப்படின்னா 6, 11 கூடியவனுடைய தசையாக வருது. அந்த 6, 11 கூடிய சாரதலன்னு இருக்கும் பொழுது இந்த குரு தசை லக்னாதிபதியாகவே இருந்தாலும் தனக்குத்தானே போரிடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்கிறதுல வந்து நமக்கு வேத ஜோதிடத்தில் நம்ம எடுக்கிறோம். ஆனால் நஷ்ட ஜாதகத்தில் எப்படி எடுக்கணும்? இந்த குரு வந்து முழுமையான பலமிக்க கிரகமாக இருக்கும். அது ஒரு வருஷத்துக்கு தான் பேசும். நம்ம எடுக்கக்கூடிய நஷ்ட ஜாதகம் ஒரே வருஷம் தான் பேசும். அதுக்கு அடுத்த வருஷம் வந்து அவர் வரக்கூடிய பிரச்சனை ஆறுடம் பார்த்தா நம்ம சொல்ல முடியும். அப்போ ரெண்டுக்கு வித்தியாசத்தை வந்து வித்தியாசப்படுத்தி படித்து பழகணும், வித்தியாசப்படுத்தி அனுபவப்பட்டு பழகணும். அப்போ தான் வந்து அந்த பலனை வந்து நம்ம துல்லியமாக எடுக்க முடியும். அப்போ இந்த இடத்துல வரும்பொழுது நடுப்பகுதியில் இருக்கும் பொழுது அது நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அடுத்து வந்து அந்த கிழட்டு பருவம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது விருத்தாபியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது விருத்தாபியம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது வந்து அந்த கிரகம், அந்த கிரகத்தினுடைய அமைப்பு என்னவோ அந்த குணம் என்னவோ அதை கொடுக்க மறுக்கும். அது வந்து எல்லாமே ஆடி அசைஞ்சு ஓஞ்சு போயிட்டப்ப இனிமேல் வந்து எங்கிட்ட பலனை எதிர்பார்க்காத அப்படின்ற மாதிரியான அந்த பலனை தர மறுக்கக்கூடிய கிரகமாக இது ஆறுடத்துலையும் பிரசனத்திலையும் எடுத்தோம்னா நமக்கு சரியாக வருமே ஒழிய, நம்ம வேத ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தசாபுக்திகள் பார்க்கறதுல நம்ம இதை எடுத்தோம் அப்படின்னா அது நமக்கு கன்ஃபியூஸ் ஆயிடும். அதனால் ஒரு கிரகம் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது தசாபுக்தி காலங்களில் எடுக்கும் பொழுது அந்த கிரகம் நிற்கக்கூடிய சாரம், அந்த நிற்கக்கூடிய சாரத்தினுடைய பாவம், அந்த கிரகம் என்ன, அந்த நிற்கக்கூடிய சார கிரகம் எந்த பாவத்திற்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போது அந்த இடத்துல அந்த தசை நல்லா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதேமாதிரி அந்த கிரகத்தை வந்து சுபகிரக பார்வைகள் இருந்தாலும் நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதையே வந்து சனி பார்க்கிறார், இங்கே உச்ச சனியாக இருக்கார். இங்கே உச்ச சனியாக இருக்கக்கூடிய கிரகம் 2, 3 கூடியவன் தான். அதாவது தனாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்தஸ்து உடையவர் 11 லாபத்தில் போய் உட்கார்றார். இதுவும் ஒரு நல்ல வகையான ஒரு அமைப்பு. 11 சனி உட்கார்றது வந்து நல்ல அமைப்பு தானே. அதே 3 கூடையவனாகவும் சனி இருக்கார். ஆனால் லக்கணத்தை பார்த்துட்டு இருப்பார். இது வந்து உல்டாவாக சம்பாதிக்கும், லாபத்தை சம்பாதிக்கிறது உல்டாவாக சம்பாதிக்கும். தனுசு லக்கணமாகவே இருந்தாலும் குருனுடைய பார்வையில் சுபத்துவம் அடையக்கூடிய சனி, ஆனால் உச்ச சனி. ஆனால் இதில் ஒரே ஒரு கான்செப்டை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். தர்ம திரிகோணாதிபதிகள் தர்ம திரிகோண ராசிகள்லாம் மாறி உட்கார்ந்தாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கை எப்போவுமே மேம்பட்ட வாழ்க்கையாகவே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
மற்றபடி வேறு எந்த மாதிரியான விஷயங்களும் வந்து அவங்க தவறான விஷயங்களுக்கு போக மாட்டாங்க. என்ன சில சில நேரங்களில் வந்து சோம்பேறித்தனப்படுவாங்க. சில சில நேரங்களில் வந்து சமுதாயத்துக்கு புறம்பான வழிகளிலும் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருந்து பொருள் ஈட்டுவது, சுகம் அனுபவிப்பது, முயற்சிகளை செய்வது, வேறு மாதிரியான விஷயங்களை செஞ்சாலும் குருவனுடைய பார்வையில் இருக்கிறதுனால சாமர்த்தியமான தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சனியினுடைய பார்வை வந்து அந்த இடத்துல உச்சச்சனியாக இருந்த போதிலும் இந்த குருவை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து இரண்டாம் பாவாதிபதியாகவும் பார்க்கிறாரு, மூன்றாம் பாவாதிபதியாகவும் இருந்து பார்க்கிறாரு. இருந்தாலும் சனியினுடைய பார்வை அப்படின்றது வந்து அது நசுக்கும் அல்லது நசிக்கும். இப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னு இந்த சனி இந்த லாபத்தை சம்பாதிப்பதற்காக வெளிநாடு அனுப்பிச்சுட்ருவார். தனது சொந்த தேசத்தில் சொந்த ஊரில் இல்லாமல் வெளியூருக்கு போயிட்டு வெளிநாடுகளுக்கு போயிட்டு பொருள் ஈட்டக்கூடிய அமைப்பிலும் வந்து பிற்காலத்தில் அவங்களுடைய பூர்வீகத்தில் குடியிருக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு தசையில் சனி தசையிலும் பண்ணிடுவாங்க. அப்போ இந்த ஒரு கிரகங்களுடைய பார்வையை வச்சு இத்தனை பலன்கள் எடுக்கலாம். மீண்டும் அடுத்தடுத்த கிரகங்களுடைய பார்வைகளை வச்சு அந்த பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து தசா நடக்கும் பொழுது கிரகம் சந்தியில் இருந்தாலும் நின்ற சாரத்தினுடைய பாவம் என்னவோ, நின்ற சாரத்தினுடைய கிரகம் எந்த பாவத்திற்கு சொந்தமோ அந்த பாவத்தினுடைய அமைப்பில் மட்டுமே அது செயல்படுமே ஒழிய சந்தி அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் அல்ல. சந்திங்கிறது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து ஆருடத்துலையும் பிரசன்னத்திலையும் தான் பார்க்குது. அந்த ஆருடத்துலையும் பிரசன்னத்திலையும் முதல் திரைக்கோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10 டிகிரியில் இளமை பருவம், அதாவது பால்ய பருவம் அப்படின்னு சொல்கிறதுல வந்து பெருசாக பலனை தர மாட்டார். அடுத்த 10 டிகிரி ரெண்டாவது திரைக்கோணத்தில் நல்ல பலனை தருவார். மூணாவது திரைக்கோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய 30 டிகிரியில் 20 to 30 அந்த 10 டிகிரியில் கிழட்டு பருவம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருத்தாப்பியத்தில் அதிகமாக பலனை தரமாட்டார். அப்போ ஒரு கிரகம் இங்கே ஆரம்பத்தில் ராசி ஆரம்பத்தில் சந்திரன் நின்னால் ஆருடத்திலையும் பிரசன்னத்திலையும் பலனை தரமாட்டார்கள். நடுமத்திய பகுதியில் பலனை நல்லா தருவாங்க. அது கெடுபலனாக இருந்தாலும் சரி சுபபலனாக இருந்தாலும் நல்லாவே தருவாங்க. 20 டிகிரிக்கு அந்த பக்கமாக இருக்கக்கூடிய கிரகம் அந்த சுபபலனோ கெடுபலனோ தரமாட்டார்கள். இதில் நமக்கு வந்து வேத ஜோதிடத்தில் வந்து குறைந்த டிகிரியில் இருக்கக்கூடியது நிறைய கஷ்டப்பட்டு அந்த கிரகத்துக்கு சொந்த தசை அப்படின்னு சொல்லக்கூடியது அது எந்த பாவத்திற்குடைய பாவக பலன்களோ அதை அடைவதற்கு மிக சிரமப்படுவார். அதே தாண்டிய கிரகமாக இருக்கும் பொழுது அவரை தேடி எல்லா பலன்களும் வந்து சேரும் அப்படின்றது மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும், குழப்பிக்கூடாது. சரியா? அப்போ வந்து சந்தியில் இருந்தாலும் இங்கே இடத்துல மட்டுமே நம்ம வந்து கவனத்தை செலுத்தணும். அதாவது மண்டலங்கள் முடியும் பொழுது புதனுடைய இந்த இடத்துல ஆயில்யம் 4ஆம் பாதத்தில், மகம் 1ஆம் பாதத்தில், இந்த இடத்துல கேட்டை 4ஆம் பாதத்தில், மூலம் 1ஆம் பாதத்தில், இந்த இடத்துல வந்து ரேவதி 4ஆம் பாதத்தில், அசுபதி 1ஆம் பாதத்தில் மட்டும்தான் இருந்தால் அந்த கிரகங்கள் கண்டாந்திர நட்சத்திர பாதங்களில் நிற்கிறதுனால அதற்குன்னு ஒரு சில வழிமுறைகளை நம்ம பயன்படுத்தி அதை வந்து கொஞ்சம் அப்படி மாற்றி விட்டோம்னா அந்த தசை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சிரமத்தை கொடுக்காத தசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவை முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.